தொழுகையில் ஸலாம் கொடுத்தபின் ஓதும் ஸிக்ர்கள் தொடர் 5. இதில் ஒன்றுக்கு மேற்பட்ட சில வடிவங்கள், முறைகள் உள்ளன. மூன்றாவது வடிவம் சுப்ஹானல்லாஹ் 25 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 25 முறை, அல்லாஹு அக்பர் 25 முறை, லா இலாஹ இல்லல்லாஹ் 25 முறை. இந்த வடிவமானது திர்மிதி கிரந்தத்தில் அப்துல்லாஹ் இப்னு ஸைத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆதாரம் திர்மிதி 3413. மேலும் மிஷ்காத் அல் மசாபீஹ் கிரந்தத்தின் சரிபார்த்தல் மற்றும் உறுதிப்படுத்தல் எனும் தஹ்கீகாத் தொடரில் குறித்த ஹதீஸ் சஹீஹ் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகம் 1, 307வது பக்கம். நான்காவது வடிவம் சுப்ஹானல்லாஹ் 10 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 10 முறை, அல்லாஹு அக்பர் 10 முறை. இந்த வடிவமானது திர்மிதி கிரந்தத்தில் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆதாரம் திர்மிதி 3410. மேலும் மிஷ்காத் அல் மசாபிஹ் கிரந்தத்தின் சரிபார்த்தல் மற்றும் உறுதிப்படுத்தல் எனும் தஹ்கீகாத் தொடரில் குறித்த ஹதீஸ் சஹீஹ் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகம் 2, 743வது பக்கம்.